தமிழக சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறை சார்பில் அமைச்சர் கீதா ஜீவன் தலைமையில் அன்பு சோலை திட்டத்தை தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் காணொலி காட்சி வாயிலாக தொடங்கி வைத்ததை தொடர்ந்து தூத்துக்குடியில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் மேயர் ஜெகன் பெரியசாமி, மாவட்ட ஆட்சித்தலைவர் இளம் பகவத் ஆகியோர் கலந்து கொண்டு குத்துவிளக்கேற்றி அன்பு சோலை மையத்தை பார்வையிட்டனர். தமிழ்நாடு சமூக நலத்துறை சார்பில் மூத்த குடிமக்களின் நலனையும் அவர்களின் மனநிலையையும் மேம்படுத்தும் நோக்கில் உருவாகியுள்ளதுதான் அன்பு சோலை எனும் மக்கள் நல்வாழ்வு திட்டம். இந்த திட்டம் மூலமாக குடும்பங்களில் தனிமையாகவும் மனச்சோர்வுடன் வாழும் முதியோருக்கு ஊக்கமளித்து அவர்களின் வாழ்க்கையை உயிர்ப்பிட்டுடன் மாற்றும் சமூக மையங்கள் உருவாக்கப்படுகின்றன. அதன்படி தமிழக சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறை சார்பில் சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறை அமைச்சர் கீதா ஜீவன் தலைமையில் தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் திருச்சிராப்பள்ளியில் மூத்த குடிமக்களின் நல்வாழ்வை மேம்படுத்துவதற்காக முதியோர் மனமகிழ்வல மையம் அன்பு சோலை திட்டத்தை தொடங்கி வைத்தார். பின்னர் முதியோர்களுடன் கேரம் விளையாடினார். இதனைத் தொடர்ந்து தூத்துக்குடி மாநகராட்சி நிக்கிலேசன் நகரில் அமைக்கப்பட்டுள்ள அன்பு சோலை மையத்தில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் தூத்துக்குடி மாநகராட்சி மேயர் ஜெகன் பெரியசாமி, தூத்துக்குடி மாவட்ட ஆட்சித்தலைவர் இளம் பகவத், ஓட்டப்பிடாரம் சட்டமன்ற உறுப்பினர் சண்முகை ஆகியோர் கலந்து கொண்டு குத்துவிளக்கேற்றி இந்த அன்பு சோலை மையத்தை பார்வையிட்டனர். மேலும் இந்த மையத்தில் அமைக்கப்பட்ட நூலகம், விளையாட்டு அரங்கம் உள்ளிட்டவைகளையும் பார்வையிட்டு இங்கு வரக்கூடிய மூத்த குடிமக்களுக்கு விளையாடுவதற்கான உதவிகளும் இதேபோல் அவர்கள் படிப்பதற்கான புத்தகங்களும் வழங்க நடவடிக்கை எடுக்கப்படும் என தெரிவிக்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் அரசு துறை அதிகாரிகள் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர். வயதான குடிமக்கள் தங்கள் குடும்பங்களுடன் இணைந்தே இருந்தாலும் நாள்தோறும் மன உற்சாகம் பெறும் ஒரு இடத்தை உருவாக்குவது அன்புச்சோலை மையங்கள் மகிழ்ச்சியும் ஆரோக்கியத்தையும் இணைக்கும் வகையில் செயல்படும். இங்கு பொழுதுபோக்கு நடவடிக்கைகள், யோகா, நூலக வசதி, கலாச்சார நிகழ்ச்சிகள், திறன் மேம்பாட்டு வகுப்புகள், ஆரோக்கிய ஆலோசனைகள் போன்றவை வழங்கப்படும். மேலும் நவீன வசதிகளுடன் வடிவமைப்பு ஒவ்வொரு மையமும் குறைந்தது ஐம்பது மூத்த குடிமக்களுக்கு பயன்படும் வகையில் போதுமான உட்கட்டமைப்பு மற்றும் நவீன வசதிகளுடன் வடிவமைக்கப்பட்டுள்ளது. மேலும் மையங்கள் பகல் நேரங்களில் மட்டுமே செயல்படுவதால் குடும்ப வாழ்க்கை பாதிக்கப்படாமல் முதியோர் ஆரோக்கியமான சமூக உறவுகளை உருவாக்க முடியும் என முதியவர்கள் நம்பிக்கை தெரிவித்தனர்.
ஒரு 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 ரெண்டு நாள் கதை நீங்களே விளையாண்டுருவீங்க. ஒரு ஒரு காயின் ஒரு ஒரு ஷேப்ல நகரும்.
அப்படி இல்லை, அது சொல்லி தருவாங்க. காயினா ஒன்று ஒன்றா நோணும். இது மஞ்சள்.
ராஜாவை வந்து யார் ஒருத்தர் வந்து.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் கரம் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.